தேர்தல் நடத்துவதற்காக எந்த விதமான அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறப்ப அதுக்கு சில கூடுதலான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. எந்த அரசியல் கட்சியோ எந்த தனிநபர்களோ அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத சிற சிறப்பு சட்டங்கள் எல்லாம் கொடுத்து உருவாக்கப்பட்டது.
ம்
அதுதான் இன்னைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. தேர்தல் முடிஞ்சோடனே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். நாங்கள் ஒரு டீம் போட்டு கிட்டத்தட்ட அறுபத்தாயிரம் வாக்குகளில் வந்து அங்கே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் போட்டிருக்கிறாங்க. பெங்களூர்ல ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதிகளில் மட்டும், தேவபுரா சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாக்குகள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்கிறத நாங்கள் எடுத்துட்டோம். பட் நாங்கள் அப்போ உடனே நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணால் ஆதாரம் இல்லையன்ற மாதிரி போயிடும். அப்போ நாங்கள் இந்த எடுத்த டாக்குமெண்ட்லாம் நாங்கள் வெரிஃபை பண்ணோம்.
சார், ஆனால் அவங்க அப்படி பண்ணணும்னா தமிழ்நாட்டில் கூட அதை பண்ணியிருக்கலாம்ல. ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக காலூன்றாததற்கு காரணமாக நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குல்ல
இல்லை, தமிழ்நாட்டில் அவர்கள் செய்திருக்கிறார்கள்ங்கிற ஒரு சந்தேகம் வருது. இப்போ இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் இருபத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் பாஜக இரநூறு தொகுதியில் ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி நீங்கள் கணக்கு காமிச்சீங்கன்னா யார் நம்புவா? நம்ப மாட்டாங்க. அப்போ படிப்படியாக நாலு சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் பக்கத்தில் வர்றாங்க. இப்போ இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது எம்பி வர்றாங்க, எம்எல்ஏ வர்றாங்க அப்படின்னு அவர்கள் வந்து அதையே நம்பக்கூடிய அளவுக்கு பண்ணுவாங்க.
சார். ஆனால் அந்த கண்டனத்துக்கு பின்னாடி கூட்டணி கணக்கு இருக்கும்னு சொல்லிட்டுலாம் பேசுகிறாங்க.
இல்லை, கூட்டணி கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜய் நம்பி யார் போவா? பாரம்பரியமான கட்சி வந்து விஜய் முதலமைச்சர் ஆக்குறாக்கா பின்னாடி போய் நிற்குமா?
காங்கிரஸ் போவாதுன்னு சொல்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக போகாது. எப்படி போகும்? விஜய் நம்பி போனால் எங்கே போய் நிற்பாங்கன்னு காங்கிரஸ் தெரியாதா?
சார், இந்த மாத கடைசியில் வந்து தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்குது. எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரை சிட்டி தான் வந்து அர்பன், மீதி எல்லாமே வந்து ரூரல் தான். சுற்றி கிராமங்கள் நிறையா இருக்கும். அப்போ மதுரையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சினிமா ஷூட்டிங்னாலே அங்கே மக்கள் திரண்டு பார்ப்பாங்க.
ம் ம்
அது ஒரு அந்த மாதிரியான இடம் தான் அது.
ம்
அப்படிங்கும்போது ஒரு நடிகர், ஒரு பெரிய நடிகராக இருந்தார், ஒரு உச்ச நட்சத்திர நடிகராக இருக்கார், அவர் நம்ம ஊருக்கு வராருங்கும் போது நம்ம பாசக்கார மக்கள் போய் பார்க்கத்தான் போவாங்க. அப்புறம் பெரிய கூட்டம் கூடும்.
ம்
அதெல்லாம் ஓட்டா மாறுமாங்கிறதெல்லாம் தெரியாது. இந்த வண்டி எவ்வளோ ஸ்பீடில் போகுதுன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஒன்றும்
சார், ஆகஸ்ட் கடைசியில் ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஆசுக்காலே ஸ்டார்ட் ஆகி அந்த வண்டியெல்லாம் நூறு கிலோமீட்டர் தாண்டி முன்னாடி போயிடுச்சு. எங்கேயோ போய்கிட்டு இருக்கு ரெண்டு வண்டியும்.
சார், கொஞ்சம் இளைஞர்கள் வேகமாக ஓட்டுவாங்க.
வேகமாக போனால் அதிவேகம் ஆபத்து.
ஓ வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், ராகுல் காந்தி அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து ஒரு பேரணி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் கிட்டத்தட்ட முந்நூறு எம்பிக்களை கூட்டு போயிட்டு ஒரு பேரணி நடத்தியிருக்காரு. இங்கே ராகுல் காந்தி கைதாகியிருக்காரு. கூடவே நம்ம பிரியங்கா காந்தியும் கைதாகியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார் இதை?
இந்தியாவில் ஒரு ஜனநாயக படுகொலை நடந்திருக்குது. அதற்கு அரசியல் கட்சி மட்டும் கிடையாது, சாமானிய இந்திய குடிமகனாகவும் இதில் நாம் வந்து இதை பற்றி பேசணும், கலந்துக்கிறணும்.
ஓகே.
அது ஒரு அரசியல் கட்சியாக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அரசியல் கட்சிகள், காங்கிரஸ் சேர்த்து சமாஜ்வாதி பார்ட்டி உட்பட இருபத்தஞ்சு அரசியல் கட்சிகள் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கி வந்து சென்னையில் டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு பெரிய நடைபயணம் போடுறாங்க.
தேர்தல் ஆணையம்.
அதை வந்து இன்றைக்கி தடுக்கிறாங்க. தடுத்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தியெல்லாம் கைது செய்யப்படுறார். தடுப்புகளை மீறி அகிலேஷ் யாதவ் கிட்டத்தட்ட இந்தியாவில் முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கார். யூபியிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டியாக இருக்கார்.
ம்.
அவர் அந்த தடுப்புகளை தாண்டி மேலே ஏறி குதிச்சு போய் ஒரு பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஒட்டுமொத்தமான இன்றைக்கி ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு.
ம்.
இந்த தேர்தல் ஆணையம்ங்கிறது வந்து ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியா முழுவதும் தேர்தல் நடத்துவதற்காக எந்த விதமான அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறப்ப அதுக்கு சில கூடுதலான அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
ம். ம். ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு கூடுதலான அதிகாரம். ஏன்னா எந்த அரசியல் கட்சியோ எந்த தனிநபர்களோ அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத சிற சிறப்பு சட்டங்கள் எல்லாம் கொடுத்து உருவாக்கப்பட்டது.
ம்.
அதுதான் இன்னைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது.
ஓகே.
அப்படி சிறப்பு சந்த சட்டங்கள், சிறப்பு அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு தன்னாட்சி அமைப்பான இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது, கேள்விக்குறியாக இருக்கிறதுங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்.
அதுக்கு நிறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் என்ன சொல்றது, வாக்குகளை சூறையாடி இருக்கிறது. இவங்க சொல்கிறாங்க திருடி இருக்கின்றது, திருடலை, சூறையாடி இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டை அவங்களே கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, குறிப்பாக நம்ம பெங்களூர் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தொகுதியில், ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் வாக்குகளை வந்து அவங்க போலியாக சேர்த்து வாக்களிக்க வச்சுருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட மகாராஷ்டிராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை புதுசாக அஞ்சே மாதத்தில் சேர்த்து வாக்களிக்க வச்சுருக்காங்க.
ம்.
இவங்கெல்லாம் யாருன்னா இவங்களுக்கான முறைப்படியான அட்ரஸ் கிடையாது, முறைப்படியான டாக்குமெண்ட்டு கிடையாது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அட்ரஸில் போய் பார்த்தோம்னா ஒரு ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய வீட்டில் அறுபத்தெட்டு ஓட்டு கட்டுறாங்க, இன்னொரு இடத்துல வந்து எண்பது ஓட்டு கட்டுறாங்க. பார்த்தா அது ஒரு பீர் ஃபேக்ட்ரியாக இருக்குது. சிலருடைய டோர் நம்பர் ஜீரோவாக இருக்குது, சிலருடைய பேர் ஒரே பேரில் பல பேர் இருக்குது, ஃபோட்டோ கிளாரிட்டி இல்லை, இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
ம். ம்.
இது என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க இது தேர்தல் முடிஞ்சோடனே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் ஒரு டீம் போட்டு கிட்டத்தட்ட அறுபத்தாயிரம் வாக்குகளில் வந்து அங்கே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
பெங்களூரில் ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதிகளில் மட்டும், தேவபுரா சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாக்குகள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்கிறத நாங்கள் எடுத்துட்டோம். பட் நாங்கள் அப்போ உடனே நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணால் ஆதாரம் இல்லையன்ற மாதிரி போயிடும்.
ம்.
அப்போ நாங்கள் இந்த எடுத்த டாக்குமெண்ட்லாம் நாங்கள் வெரிஃபை பண்ணோம்.
ம்.
இப்போ அந்த அந்த அட்ரஸ்லாம் இருக்காங்களா அப்படின்னு அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து எல்லா இடங்களும் போய் வெரிஃபை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்படி ஒரு ச அப்படி ஒரு அட்ரஸே இல்லை, அப்படி ஆளே இல்லை, இது போலியான ஆட்கள்ங்கிறத கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தில் போய் நீங்கள் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த டாக்குமெண்ட்லாம் கொடுங்கன்னு கேட்குறப்ப, எப்பவுமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே டிஜிட்டலில் கொடுத்துட்டோம்னா ஒரே வாரத்தை கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் டிஜிட்டலில் தர மாட்டோம், ஹார்ட் காப்பியாக தருவாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பக்கத்துக்கு உண்டான பேப்பரை கையில் கொடுத்து நீங்கள் போய் செக் பண்ணிங்க போங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்.
வந்து செக் பண்ணி இந்த மூணு ஆறு மாதமாக செக் பண்ணி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி பார்க்குறப்ப இந்த மாதிரியான போலி வாக்காளர்களை சேர்த்துருக்காங்க, போலியாக வாக்களித்திருக்கிறாங்க, தேர்தலை ஒரு கேள்விக்குறியாக்கியிருக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சி தான் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார்.
ம்.
இதற்கு விளக்கம் கேட்டால் நீங்கள் திருப்பி விளக்கம் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ஓகே.
தேர்தல் ஆணையத்திட்ட இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நீ கொடுத்த டாக்குமெண்ட்லாம் இவ்வளோ ஃப்ராட் நடந்திருக்கு, நீ கொடுத்த டாக்குமெண்ட்லாம் இவ்வளோ ஃபோர்ஜி நடந்திருக்கு, வந்து இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லுன்னு கேட்டால் இதெல்லாம் எழுத்து பொறுப்பாக கொடு, நீங்கள் வந்து நேராக வந்து கேளு அப்படின்னு கேள்வி கேட்டவங்கள திருப்பி கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஆளாக்கி விட்டுருக்கு.
சார், ஆனால் அவங்க சொல்கிறாங்க வந்து முகாந்திரம் இல்லாமல் ஆதாரம் இல்லாமல் நீங்கள் வந்து எங்கள் மீது ஒரு தவறை சொல்கிறீங்க, ஒன்று ஆதாரத்தை கொடுங்க, இல்லைன்னா மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்பு சொல்கிறாங்க.
ம் தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க.
ம்
ஏன் கோர்ட்டில் பீகாரில் நடந்த வாக்காளர் சிறப்பு திருத்த முகாமில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீங்கள் வந்து லீகலாக வந்து நீக்கி இருக்கீங்க, ஓட்டு போடக்கூடாதுன்னு நீக்கியிருக்கீங்க.
ம்
தேர் உச்சநீதிமன்றம் என்ன கேட்குதா, ஏன் நீக்கினீங்க, அதுக்கு உண்டான காரணங்களை கொடுங்க, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் யாருங்கிறத எங்கள்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இது
அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அங்கே இல்லவே இல்லை, பர்மனெண்ட்டாவோ இல்லை இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அது அந்த டாக்குமெண்ட் கொடுக்குறது உங்களுக்கு என்ன குறைன்னு சொல்கிறேன்.
ம்
கேட்குறது வந்து அரசியல் கட்சி கிடையாது, கேட்குறது உச்ச உச்சநீதிமன்றம், உச்சபட்ச அதிகாரமுள்ள இந்திய நாட்டினுடைய மிகப்பெரிய தூணாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் கேட்குது, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீங்கள் ஏன் நீக்குனீங்க, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய டாக்குமெண்ட்டை கொடுங்க.
ஓகே.
நீங்கள் நியாயமான ஆளாக நேர்மையான ஆளாக இருந்தால் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு போலியான டாக்குமெண்ட் வச்சுருந்தாங்க, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு டாக்குமெண்ட் இல்லை, இவங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஊடுருவல்காரர்கள், இவங்க அறுபத்தஞ்சு லட்சம் நீக்கி இருக்கிறோம்னு தூக்கி போட்டு போங்களேன், ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம் ஓகே. ம் ம்
அப்போ இதுலேருந்து தெரியலையா? சரி, அரசியல் கட்சி கேட்கறது உள்நோக்கம் இருக்கலாம், உச்சநீதிமன்றத்தை கேட்கறதுல என்ன உள்நோக்கம் இருக்கும் போது?
ம்
அப்போ முழுக்க முழுக்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இனிமேல் தமிழ்நாட்டில் எந்த இந்தியாவில் எந்த கட்சியும் இருக்காது, எதிர்கட்சியே இருக்காது, பாஜக மட்டும்தான் நானூறு இடத்துக்கு மேலே வரப்போகுது. அப்போனா நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாங்கிறத கண்ணை மூடிக்கிட்டு வந்து தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுக்கு வேலை பார்த்துருக்கிறது தான் நம்ம சொல்லணும் இப்போ.
ம்
ஏன்னா இவ்வளோ ஓப்பனாக வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் அதை மறைவாக தானே செய்வாங்க. ஓப்பனாக தவறு செஞ்சுருக்காங்க. அட்ரஸ் நம்பர் ஜீரோன்னு போட்டு அறுபத்தி நாலு பேர் போட்டிருக்காங்க அப்படின்னா இது கண்டுபிடிக்க மாட்டானா யாராக இருந்தாலும்?
ம்
அப்போ கண்டுபிடிச்சாலும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இனிமேல் இந்தியாவில் எதிர்கட்சியே கிடையாது, பாஜக தான் இனிமேல் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பாஜக தான். நம்ம தான் அங்கே அந்த அரசியல் இருப்போம். நம்ம ரிட்டையர்ட் ஆனால் கூட நம்ம கவர்மெண்ட்டில் ஏதாவது கவர்னரோ எம்பியோ ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, பாஜக சொல்கிறத கண்ணு மூடிட்டு கேட்போம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது கண்மூடித்தனமான பாஜக மீதினுடைய விசுவாசத்தில் அவங்க பண்ண வேலை தான் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு.
ஓகே சார், ஆனால் அவங்க அப்படி பண்ணணும்னா தமிழ்நாட்டில் கூட அதை பண்ணியிருக்கலாம்ல. ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக காலூன்றாததற்கு காரணமாக நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குல்ல.
இல்லை, தமிழ்நாட்டில் அவர்கள் செய்திருக்கிறார்கள்ங்கிற ஒரு சந்தேகம் வருது. இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த சட்டமன்ற தேர்தலில் எட்டு இடங்கள்ல பாஜக இரண்டாம் இடத்துல இருக்கு.
ராகுல் காந்தி அதை குறிப்பிட்டே சொல்லலையோ? ஏன்னா மூணு மாநிலங்களை சொன்னார்.
இல்லை, அவங்க ரேண்டமாக ஒரு டேட்டாஸ் எடுத்து பேசிட்டு இருக்காங்க.
ஓகே.
இது இந்தியா முழுவதும் நடந்திருக்கும். இப்போ அவங்க ரொம்ப அதிகமாக பண்ணது வந்து மகாராஷ்டிராவும் கர்நாடகாவும்லேயும் ஒரு சாம்பிளாக ஒரு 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 அரிசியில் ஒரு ஒரு மூட்டையில் ஒரு அரிசியில் கொஞ்சம் எடுக்கிறது மாதிரி நடந்து கண் முன்னாடி பார்த்தது.
ம் ஓகே. ஓகே.
தமிழ்நாட்டில் இது நடந்திருக்குங்கிற ஒரு சந்தேகம் பரவலாக எல்லாரும் பேசுகிறோம். இப்போ என்னென்னா எட்டு இடங்கள்ல பாஜக தனித்து ரெண்டாவது இடத்துல இருக்கு.
ம் ம்
இது பெரிய அதிர்ச்சி அதிர்ச்சியாக இருக்கு.
ம் ஓகே.
நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு இடங்கள்ல அதிமுகவை பின்னி தள்ளிட்டு திமுகவுக்கு அடுத்தபடியாக
இல்லை, மோடியும் ராகுலுன்ற போட்டியில் மோடிக்கு ஆதரவானவங்க ரெண்டாவது இடத்துல கொண்டு வந்திருப்பாங்கல்ல.
இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி இல்லாமல் எப்படி போச்சு?
ம்.
அதிமுக கூட்டணி இல்லாமல் அந்த இடத்துல வந்து நிற்குங்கும் போது படிப்படியாக, அதாவது இவங்க எப்படின்னா ரொம்ப தெளிவாக ஒரு கேள்வி கேட்பாங்க பாஜகக்காரவங்க. என்ன கேட்பாங்கன்னா, ஏங்க உங்க நீங்கள் ஜெயிச்சா மட்டும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அவர் ஜெயிச்சா மட்டும் கேட்குறீங்க.
நியாயமான கேள்வியும் கூட அது.
நியாயமான கேள்வி மாதிரி வெளியில் தெரியும், நியாயமான கேள்வி மாதிரி வெளியில் தெரியும்.
ஓகே.
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கா திமுக ஜெயிக்குது, அப்போ வந்து பாஜக வேலை செய்யலையா உங்களுக்கு? அப்போ அந்த மிஷின் கரெக்டாக வேலை செய்யுதா?
ம்.
கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு, அப்போல்லாம் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் தோற்று போயிட்டா எங்க இதெல்லாம் சொல்கிறீங்க, தோத்தா கேள்வி ஏற்றுக்கங்கம்பாங்க. இதில் தான் உள்ள சூட்சமாக இருக்குது.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா, பாஜக ஒவ்வொரு மாநிலத்தையும் தேர்தலை பல வழிகளில் அணுவாங்க.
ம்.
தேர்தல் ஆணையம், இவிஎம்மு, கட்சிகளை உடைக்கிறது, அதையும் மீறி போச்சுன்னா ஒரு கட்சி ஆட்சி அமைச்சா அந்த கட்சியை அப்படியே விலைக்கு வாங்குறது, பல்வேறு வழிகளில் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க.
ஓகே. ம்.
இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் இருபத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் பாஜக இரநூறு தொகுதியில் ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி நீங்கள் கணக்கு காமிச்சிங்கன்னா யார் நம்புவா? நம்ப மாட்டாங்க. அப்போ படிப்படியாக நாலு சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் பக்கத்தில் வர்றாங்க. அப்போ இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது எம்பி வர்றாங்க, எம்எல்ஏ வர்றாங்க அப்படின்னு அவர்கள் வந்து அதையே நம்பக்கூடிய அளவுக்கு பண்ணுவாங்க.
ம்.
எடுத்தோடனே எதுவும் செஞ்சிட மாட்டாங்க. பல் பல்வேறு யுக்தியை கையாளுவாங்க.
ம்.
இந்த இந்த இடத்துக்கு இந்த லிமிட்டில் போதும், இந்த இடத்துல நூறுரூவா வச்சா போதும், இந்த இடத்துக்கு ஆயிரம் ரூபா வச்சா போதும், இந்த இடத்துல மொத்தமாக எடுத்தால் போதும் அப்படின்னு அவங்க ஒரு லிமிட்டேஷன் வச்சுருப்பாங்க.
ஓகே. ம். ம்.
அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இதை வச்சு தான் உடனே நாளைக்கே எல்லா விஷயத்தையும் பண்ண நடக்க பயந்துட மாட்டாங்க, தெரிஞ்சிடாது அவங்களுக்கு, மக்கள் கேட்டுற மாட்டாங்க கேள்வி.
ம்.
அப்போ எந்தெந்த இடத்தில் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பண்ணுறாங்க.
ஓகே.
தேர்தல் ஆணையத்தை வச்சு, எலெக்ஷன் இவிஎம்ஐ வச்சு, அது இல்லாமல் வேறு சில அரசியல் கட்சிகளை உடைச்சி, அரசியல் கட்சிகளை விலைக்கு வாங்கி, அரசியல் கட்சியை பலமிழக்க வச்சு, அரசியல் கட்சிகளை காலி பண்ணி தமிழ்நாட்டில் பாருங்க, இன்றைக்கி இன்றைக்கி பாமக இன்றைக்கி வந்து ரெண்டு பிளவு போட்டு நிற்கிது.
ம்.
இன்றைக்கி பல்வேறு கட்சிகள் இன்றைக்கி குழப்பம், எல்லாத்துக்கும் அதிமுகக்குள்ள குழப்பம், எல்லாத்துக்கும் பின்னாடி யார் இருக்கா? எல்லாருக்குமே தெரியும், பாஜக தான் இருக்குது.
ம்.
இப்போ பா பாமக பிரச்சனைக்கு காரணம் யார்? பாஜக தான். அப்பா பையனுக்குள்ள பிரச்சனை, அவர் அப்பா அங்கே வந்து திமுக கூட்டணிக்கு போகலாங்கிறாரு.
இல்லை, நம்ம அப்படி பார்க்குறோமோ? ஆனால் முகுந்தன் தானே பிரச்சனை.
முகுந்தன் தான் பிரச்சனைனா இவர் என்ன சொல்ற, ஸ்டார்டிங் எங்க ஆகுது?
ம்.
நாடாளுமன்ற தேர்தலே பிஜேபி கூட்டணி வேணாம்னு நான் சொன்னேங்கிறாரு, நம்ம தனிச்சு நிற்கலாங்கிறாரு.
ம்.
அப்போ அதை மீறி அங்கே போறாரு. ஏன் அங்கே போறாரு? இவர் மீது வழக்கு இருக்கு, வழக்கை துரிதப்படுத்திடுவாங்க. இந்தியா கூட்டணி வெளியே வந்தாருன்னா இவருக்கு சிக்கல், அப்போ தன்னை காப்பாற்றிக்கணும்.
ம்.
அப்போ அங்கே போய் பாஜக ரோல் பண்ணுதா இல்லையா? இப்போ அது அது அந்த பிரச்சனைக்கு பாஜக தான் ரோல் பண்ணும்.
ஆனால் அன்புமணி வந்து திமுக தான் இதெல்லாம் தூண்டி விடுது, திமுக தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாரு. ஒரு பக்கம் அப்படியும் போகுது.
இல்லை, அவர் அந்த கூட்டணியில் இருந்தால் அப்படி தானே பேசி ஆகணும். திமுக ஆதரவு வச்சா பேசுவார் அவர்.
ம்.
அவர் அந்த கூட்டணியில் இருந்தால் அது அந்த அரசியல் தானே பண்ணணும்.
ஓகே.
அப்போ அவர் கரெக்டான அரசியலை பண்ணுறாரு, அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக அங்கே போய் நிற்கிறாரு, அவ்வளோதான் உண்மை.
ம். ஓகே சார். சார், ராகுல் காந்தி கைதுக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். அதுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
நல்ல விஷயந்தான், எல்லாரும் பேசணும், எல்லா கட்சியும் குரல் கொடுக்கணும், எல்லா கட்சியும் திறந்து நிற்கணும்.
ம்.
இது ஒரு கர அரசியல் தாண்டி இது ஒரு பெரிய ஜனநாயக படுகொலை, சாமானியனுடைய நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய வேலையை.
ம். ம்.
நம்ம ஓட்டு போடணும்னு க க இதுக்கு போகிறோம், அங்கே இல்லைன்னா அது என்ன செய்ய முடியும்? நம்ம இந்தியாவில் வாழ்ந்ததுக்கான அர்த்தமே அத்தாட்சி இல்லாமல் போயிடும்.
ம்.
அதை சிதைக்கக்கூடிய வேலை செஞ்சுருக்காங்க. இது அரசியல் கட்சியாக குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
தனிநபராக, தனிப்பட்ட நபர்களாக, சமூக அக்கறை உள்ளவர்களாக, ச சமூக நல சமூக ஆர்வலராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பேசலாம்.
ம்.
விஜய் இந்த பசங்க இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரு. உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய விஷயம்தான் இது.
ஓகே.
எல்லா கட்சியும் பேசணும், அவரும் பேசியிருக்கிறாரு.
ம்.
என்னென்னா நமக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா எதுக்காக பேசியிருக்கிறாருங்கிறது தான் பெரிய ஆச்சரியம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு இன்றைக்கி.
ஓகே. ம்.
ஏன் அந்த சார் வந்தப்போ பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு பிறகு வந்துட்டு இப்போ இப்போ நிறையா பிரச்சனைகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதை பற்றி பேசுகிறேன். இந்த பிரச்சனைக்கு ராகுல் காந்தி பிரியங்கா கைது அப்படிங்கும் போது ஒரு குரல் கொடுத்துருக்கிறாருங்கும் போது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
சார், ஆனால் அந்த கண்டனத்துக்கு பின்னாடி கூட்டணி கணக்கு இருக்கும்னு சொல்லிட்டுலாம் பேசுகிறாங்க.
இல்லை, கூட்டணி கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜய் நம்பி யார் போவா?
ம்.
கா ப பாரம்பரியமான கட்சி வந்து விஜய் முதலமைச்சர் ஆக்குறாக்கா பின்னாடி போய் நிற்குமா?
காங்கிரஸ் போவாதுன்னு சொல்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக போகாது. எப்படி போகும்? அங்கே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கூட்டணியாக இருக்குது.
ம்.
காங் விஜய் நம்பி போனால் எங்கே போய் நிற்பாங்கன்னு காங்கிரஸ் தெரியாதா?
ம்.
விஜய்க்கு என்ன ஓட் பேங்க் இருக்குது, விஜய் என்ன பண்ண போகிறாரு? இப்போ அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க.
ம்.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது.
ஆனால் இப்போ ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்களோ? ஏன்னா அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒருத்தர் பேசுகிறாரு, திமுக கிட்ட அதிகமான சீட்டுகள் கேட்போம், இல்லைன்னா தவெக கூட போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது எல்லா தேர்தல் நேரங்கள்லையும் அந்த கட்சிகள் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறது, மிரட்டி பார்க்கறதுலாம் செய்ய தான் செய்வாங்க. அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இவங்க பேசுகிற பேச்சு.
ம். ம்.
அகில இந்திய அளவில் தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவு தலைமை எடுக்கிற முடிவு தான்.
ஓகே.
இங்கே இருக்கிற யாருக்கும் என்னைக்கு கூட்டணிங்கிறது யாருக்குமே தெரியாது.
ம்.
இங்கே அவங்க டெல்லியிலேருந்து வருவாங்க, பேசி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஓகே.
வந்த பிறகு தான் தெரியும் இந்த கட்சியோட கூட்டணியாக இருக்குன்னு. அப்போ இங்கே இருக்கிற வட்ட மாவட்ட செயலாளர் பேசுகிறார், வட்ட செயலாளர் பேசுறது ராகுல் காந்திக்கு தெரியாது.
ம். ஓகே
ராகுல் காந்திக்கு அவங்க பேசுறது புரியாது. அதான் தலைமை, அகில இந்திய தலைமை எடுக்கக்கூடாது.
சார். ஆனால் தலைமையே வந்து விஜயை சந்திக்க நேரமெல்லாம் கேட்குது, விஜய் கூட சேர்ந்து ராகுல் காந்தி ஒரு மீட்டிங் பண்ணுறாங்க அப்படின்ற பேசுபொருள்லாம் வந்துட்டே இருக்கு.
அது நடக்கத்தான் செய்யும். இப்போ வரைக்கும் நடக்கலை.
ம்.
இப்போ வரைக்கும் இந்த இந்த செய்தி எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஒரு ஒன்றரை வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
இது வரைக்கும் நடந்ததா சரித்திரம் கிடையாது.
ம்.
இங்கே அவங்க கூட்டணியில் வந்து தமிழ்நாட்டுக்கு கூட்டணி திமுக தான். அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, வெற்றிகரமாக இருக்குது.
ம்.
சீட்டில் முன்ன பின்ன கேட்பாங்களோ ஒழிய இந்த கூட்டணியை உழைச்சிட்டு வெளியில் போகிற அளவுக்கு வந்து காங்கிரஸ் வந்து அவ்வளோ முட்டாள் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து விஜய் நம்பிலாம் போய் அங்கே வந்து எங்கே போகிறீர்கள், ரோட்டுக்கே போகிறீர்கள் அப்படின்ற மாதிரிலாம் போய் நிற்க மாட்டாங்க. அது அதற்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஒருவேளை டிவிக்கே மூவ் பண்ணலாம்,
டிவிக்கே காங்கிரஸோட போகலாம்.
போ போகிறதுக்கு மூவ் பண்ணலாம். ஏன்னா நீ கூட்டணி எதுவுமே இல்லை தமிழ்நாட்டில்.
ஓகே.
ஒரு கூட்டணி இந்த கட்சியும் தாவேக்காவோட கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் எந்த கட்சியும் இல்லை.
ம். ஓகே.
அப்போ தன்னுடைய க கூட்டணியை வலுப்படுத்துவதற்காக சில கட்சிகளுக்கு தூது போடலாம், துண்டை போடலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து எதுக்குமே பேசாத விஜய் வந்து இன்றைக்கி ராகுல் பிரியங்கா அரசுக்கு பேசுகிறார், அப்போ எங்கூட வாங்க அப்படின்னு ஒரு நூல் விடுறதுக்கு பார்க்கலாம்.
ம். ஓகே.
அரசியல் பின்னணி இல்லாமல் இருக்காது, சும்மா ஒன்றும் பேச மாட்டோம். அரசியல்வாதி தும்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், சிரிச்சா ஒரு காரணம் இருக்கும், அழுதா ஒரு காரணம் இருக்கும்.
ம். ம்.
அப்போ இதுக்கு ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. அப்போ தவெக கொண்டு விஜய் பா காங்கிரஸை கொண்டு வருவதற்கான இவர் ஒரு ஆசைப்படுறாரு, ஒரு முயற்சி பண்ணுறாரு.
திமுகவிலேருந்து பிரித்து கொண்டு வரதுக்கான.
திமுகவிலேருந்து தா காங்கிரஸை கொண்டு வரணும்.
ம்.
ஏற்கனவே விசிகா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க, முடியாதுன்ட்டாரு.
ஓகே. ஓகே.
இப்போ காங்கிரஸ் அடுத்த கட்சம் அடுத்த எல்லா கட்சியோடும் பேசிட்டாங்க, யாரும் போலையே.
பரவாயில்ல, எல்லா கட்சிகளோட பேசிட்டாங்க. ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பேச்சாங்க.
ம்.
யாருமே இப்போ பிஜேபி கூட மட்டும் பேசல, பிஜேபி திமுக மட்டும் கூட பேசல. மிச்சம் எல்லா கட்சியும் கூட கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு ஒன்றரை வருஷமாக கூடிக்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
யாரும் போகிறதாக தெரியல. இப்போ கடைசி ஆப்ஷனாக வந்து காங்கிரஸ்க்கு ஒரு தூது விட்டு பார்ப்போம்னு தூது விட்டுருக்காரு, அவ்வளோதான்.
ஓகே சார், இந்த மாத கடைசியில் வந்து தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்குது சார். எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரை சிட்டி தான் வந்து அர்பன், மீதி எல்லாமே வந்து ரூரல் தான்.
ம்.
சுற்றி கிராமங்கள் நிறையா இருக்கும். அப்போ மதுரையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சினிமா ஷூட்டிங்னாலே அங்கே மக்கள் திரண்டு பார்ப்பாங்க.
ம். ம்.
அது ஒரு அந்த மாதிரியான இடம் தான் அது.
ம்.
அப்படிங்கும்போது ஒரு நடிகர், ஒரு பெரிய நடிகராக இருந்தார், ஒரு உச்ச நட்சத்திர நடிகராக இருக்கார், அவர் நம்ம ஊருக்கு வராருங்கும் போது நம்ம பாசக்கார மக்கள் போய் பார்க்கத்தான் போவாங்க. அப்புறம் பெரிய கூட்டம் கூடும்.
ம்.
அதெல்லாம் ஓட்டா மாறுமாங்கிறதெல்லாம் தெரியாது.
ஓகே.
இது மாதிரி இந்த மாதிரி எத்தனையோ நடிகர்கள் கூட்டம் கூடியிருக்கு. கிங்காங் கல்யாணத்தை கூட பார்த்தோம்னா நிறையா கூட்டம் வந்தாங்க.
ம்.
அப்போ வந்தவங்களாம் ஓட்டா போட்டாங்க, கிங்காங்க வந்து முதலமைச்சர் ஆக்கிறாங்களே, அதெல்லாம் கிடையாது.
சார், அந்த அளவுக்கு நம்ம குறைச்சி மதிப்பிட வேணாம், ஒப்பிட வேணாமே சார்.
எது
இல்லை, அந்த மாதிரி கல்யாணத்துக்கு இவ்வளோ கூட்டம் வந்தது, அவர் முதலமைச்சர்.
அதே மாதிரி தாங்க இப்போ கிங்காங் கல்யாணத்துக்கு இருக்குது. அங்கே வரக்கூடிய நடிகர்கள் பார்க்குறக்கா அந்த அந்த ஏரியாவில் இருக்க மக்கள்லாம் திறந்து பார்த்தாங்களா இல்லையா?
ம்.
அவர் விஜய் மதுரைக்கு வரப்ப அங்கே சுற்றப்பட்ட மக்கள்லாம் நடிகர் விஜய் பார்க்கலாம் பாப்பா போய் பார்ப்போம்னு பார்க்க வருவாங்களா இல்லையா? அந்த பார்க்க வர கூட்டம் சேரும்.
ம். ஓகே.
கொஞ்சம் சொல்லப்போனால் விக்கிரவாண்டியை காட்டிலும் அங்கே அதிகமான கூட்டம் வரும்.
ஓ.
நீங்கள் நான் சொல்கிறது அதுதான் கூட்டம் வரும். அந்த கூட்டம்லாம் விஜய்க்காக, விஜய் தவெக தலைவர் விஜயை பார்க்க வரல, நடிகர் விஜயை பார்க்க கூட்டம் வரும்.
ம். ம்.
அந்த விஜயை வந்து பார்த்துட்டு சிரிச்சுட்டு ரசிச்சுட்டு போயிடுவாங்க.
ஓகே.
ஓட்டாவெல்லாம் போட மாட்டாங்க.
ம்.
இது வந்து சினிமா கவர்ச்சியில் சே சினிமா நடிகரை பார்க்க வந்த ஒரு கூட்டம், அவ்வளோதான். இந்த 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 மாநாடுனால வந்து தமிழ்நாடு தலைகீழாக மாறிடாது, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுறாது, இந்தியாவில் வந்து பெருசாக வந்து மாற்றம் ஏற்பட்டுறாது, புதுசாக கொண்டு வந்திருக்க சாரை வந்து நிப்பாட்ட மாட்டாங்க, தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கிற மாட்டாங்க, எதுவுமே நடத்துறாது, எதுவுமே நடந்துராது.
ம்.
எந்த கூட்டணியும் இப்போ வரைக்கும் முதல் மாநாடுலேருந்து ரெண்டாவது மாநாடு வரைக்கும் எந்த கூட்டணியும் இது வரைக்கும் விஜய் கூட அமையலை. இப்போ வரைக்கும் அவர் தனித்து விடப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கிறார்.
ம்.
அப்படிங்கும் இந்த மாநாடும் பெரிய மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்திட போகிறாது. ஒரு பெரும் கூட்டம் வரும், ஒரு ரெண்டு நாளைக்கு பேசு பொருளாக இருக்கும், மீடியா வெளிச்சம் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஓகே. ம். சார், இந்த மாநாட்டில் வந்து சில முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் முக்கியமான தலைவர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் தவெக தரப்புலேருந்து காவல்துறைக்கு சப்மிட் பண்ணுறப்போ எங்கள் தலைவர் விஜய் மட்டும்தான் சீஃப் கெஸ்ட்டாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இல்லை, முதல் மாநாட்டுக்கே பல பல சொன்னாங்க, அஜித் வர போகிறாரு, அஜித்தும் சாலினி சேர்ந்து வர போகிறாங்கலாம் கிளப்பி விட்டாங்க.
ம். ஓகே.
அதெல்லாம் யாரும் வரல. ராகுல் காந்தி வர போகிறாருனாங்க, அவரும் வரல.
ம்.
ப அந்த நேரத்தில் அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி டெம்ப்ட் கிரியேட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி மாநாட்டுக்கு முன்னாடி கிளப்பி விட்ருக்காங்க. இப்போ வரைக்கும் யாரும் வரல.
ம்.
எல்லா கட்சியிலும் ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் கூட்டணி பேசி முடித்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க.
ஓகே.
இவர் தான் வந்து ஒன்றும் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறார்.
ம்.
அப்படிங்கும்போது இந்த வண்டியில் யார் ஏற போகிறா? ஓடாத வண்டியில் யார் ஏறுவா? அதிமுக பாஜக கூட்டணியை ஸ்டார்ட் பண்ணி அவர் பிரச்சாரம் போயிட்டார்.
ம்.
கா த திமுக இந்த பக்கம் ஒரு பக்கம் ரூட்டை கிளம்பி போயிட்டாங்க.
ஓகே
எல்லாம் வண்டி கிளம்பி போயிடுச்சு. இந்த வண்டி ஸ்டார்ட்டே ஆகலையே. இந்த வண்டியில் யார் ஏறு? ஓடுற வண்டியில் ஏறுவாங்களா, நிற்கிற வண்டியில் ஏறுவாங்களா? இந்த வண்டி எவ்வளோ ஸ்பீடில் போகுதுன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஒன்றும்
சார், ஆகஸ்ட் கடைசியில் ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஆசுக்காலே ஸ்டார்ட் ஆகுது. அந்த வண்டியெல்லாம் நூறு கிலோமீட்டர் தாண்டி முன்னாடி போயிடுச்சு.
ம்.
எங்கேயோ போய்கிட்டு இருக்கு ரெண்டு வண்டியும்.
சார், கொஞ்சம் இளைஞர்கள் வேகமாக ஓட்டுவாங்க.
வேகமாக போனால் அதிவேகம் ஆபத்து.
ஓ.
அதிவேகம் ஆபத்துன்னு தெரியாதா?
ம்.
அவங்க வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஓட்டுவாங்களா இல்லை ரூல்ஸு இது மீறி ஓட்டுறாங்களாங்கிறதெல்லாம் அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் தெரியும்.
Okay sir. Sir, பாமகவில் வந்து பல்வேறு சிக்கல்கள் போயிட்டு இருந்து நம்ம பார்க்குறோம். நேற்று வந்து ராமதாஸ் தனியாக கூட்டம் நடத்தியிருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அன்புமணி தனியாக கூட்டம் நடத்தியிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, முதல் நாள் வந்து அன்புமணி வந்து இந்த மகா மகாபலிபுரத்தில் அவருடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூட்டியிருக்காரு.
ம். ஆமாம்.
பெரிய கூட்டம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் செயற்குழு உறுப்பினர்கள் வந்திருக்கிறாங்க, நிர்வாகிகள் வந்திருக்காங்க.
ம். ஓகே.
ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அன்றைக்கி அவர் பக்கம் தான் இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா மகளிர் வன்னியர் மகளிர் பெருவிழான்னு சொல்லி இவர் நடத்துகிறார்.
ஆமாம். ம்.
வன்னியர் சங்கத்தின் சார்பில் நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சி.
ஆமாம்.
அதில் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய நிகழ்ச்சி முழுக்க முழுக்க அதுவும் ஃபுல்லாகிடுச்சு, பெரிய கூட்டம் வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ராமதாஸ் அவர்கள் எந்த வன்னியர் சங்கத்திலிருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினாரோ திருப்பி அதே வன்னியர் சங்கத்திலிருந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கிறார்.
ம். ஓ. ம்.
இவருடைய இருப்பை, இவருடைய ஸ்ட்ரென்த்தை இன்னைக்கு காட்ட வேண்டிய இடத்துக்கு டாக்டர் ராமதாஸ் வந்திருக்கிறார்.
ம்.
அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, வன்னியர் சங்கம் ராமதாஸ் பின்னாடியும் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி பின்னாடியும் இருக்குது.
ம்.
இது ரெண்டு தான் பார்க்கணும்.
ஓகே.
ஏற்கனவே இந்த கட்சி வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போய் நாலு சதவீத வாக்கு தான் வாக்கு சதவீதத்தில் தான் இன்றைக்கி நிற்குது தமிழ்நாட்டில்.
ம்.
ஒரு பெரிய அளவில் வாக்கு வங்கி உள்ள கட்சியாக இருந்து அப்படியே பல கூட்டணிகள் மாறி மாறி வைத்த கூட்டணிகள், அவர்கள் எடுத்த முடிவுகள்லாம் இன்றைக்கி அப்படியே இதாகி இன்றைக்கி வந்து வெறும் நாலு சதவீதத்தில் நிற்குது.
ம். ஓகே.
இப்போ அது நாலு சதவீதத்துக்குள்ளே ரெண்டு பிளவாக நிற்குது. அப்பா ஒரு ச பிளவாகவும் பையன் ஒரு பிளவாக இருக்கும். இந்த பிளவை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கலைஞருக்கு எம்ஜிஆருக்கு ஏற்பட்ட ஒரு ஈகோ பிளவாக பார்க்கக்கூடாது, கலைஞருக்கும் வைகோவுக்கும் ஏற்பட்ட பிளவாக நம்ம பார்க்கக்கூடாது.
ம். ம்.
இது நடந்தது ஒரு அப்பாவுக்கும் பையனுக்குள்ள பிளவு தான். கொள்கை ரீதியான பிளவு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ராமதாஸுக்கும் பையனுக்கும் மாறி மாறி அறிக்கை விட்டுக்கிறாங்க, மாறி மாறி திட்டிக்கிறாங்க.
ம்.
ஆனால் அவங்களுடைய மனைவி, ராமதாஸ் அவர்களுடைய மனைவி வந்து அன்புமணி பார்க்குறாங்களே போய்.
ம்.
அப்படிங்கும் போது இது எந்த அரசியல்னு நமக்கு புரியலையே.
ஓகே.
அப்போ இது வந்து அப்பா பையனுக்குள் குடும்பத்துக்குள் நடக்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனை.
ம்.
அதாவது பவர் யார்ட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு போட்டி தான்.
ம்.
பவர் உண்மையிலேயே யார்ட்ட இருக்குது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி முழுவதுமாக அன்புமணிகிட்ட இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அவர் தொடங்கினார் இல்லையா, அன்னைக்கு இருந்து முழுவதுமாக கடந்த பத்து வருஷமாக பாட்டாளி மக்கள் கட்சியில் பல நிர்வாகிகளை போட்டது வந்து அன்புமணி தான். இப்போ அன்புமணி கிட்ட தான் முழுவதுமாக அந்த கட்சி இருக்குது, நிர்வாகிகள் இருக்கிறாங்க.
ம்.
இந்த இவர் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வன்னியர் சங்கம் அந்த ஆட்கள் இருக்காங்க. இப்போ அதுலேருந்து நல்லா தெரியுது, பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக பிளந்துருச்சு, ரெண்டு பிளவாக இருக்குது. இவர் பக்கம் ஒரு அணியாகவும் அவர் பக்கம் ஒரு அணியாகவும் இருக்கிறாங்க. இவர் பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, அவர் பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது. இருந்தாலும் ஒரு பிளவு ஏற்பட்டிருக்குங்கிறத நான் பார்க்க வேண்டியது.
புரியுது சார். ஆனாலும் அந்த பொதுக்குழுலையும் வந்து ஐயாவுக்கு தனியாக சேரை போட்டு ஐயா எப்போ வேணாலும் வந்து உட்காரலாம், அந்த அளவுக்கு பாசமாக இருக்கார். ஆனால் இவர் வந்து அதை ம்.
கட்சி அவர் கட்சி தான், அவர் நீங்கள் எடுத்துட்டீங்க பொதுக்குழு கூட்டம்னு அவங்க கேட்க மாட்டாங்களா?
ஓகே.
ஏப்பா உங்கள் அப்பாவே மதிக்க மாட்டேங்க, நீங்கள் எப்படி மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன்னு ஒரு வந்துடாதா?
ம்.
அப்போ அதை வச்சு தான் அரசியல் பண்ணணும். இப்போ பெரியாரை இப்போ அண்ணா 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 வந்து பெரியாரை தான் தலைவராக வச்சுருந்தார்.
ம்.
ஆனால் பெரியார் எத்தனை அரசியல் பண்ணார்?
கண்டிப்பாக.
அது மாதிரி தான் எதுக்கு அண்ணா வந்து திமுக ஆரம்பிச்சாரு?
ம். ம்.
பெரியாரோடு முரண்பட்டு. ஆனால் அவருடைய தலைவர் யாரு?
பெரியார்.
பெரியார். அதே தான்,
ஓகே சார்.
அதே மாதிரி தான் இவர் அந்த சேரை போட்டிருக்காரு. இந்த சமயத்தில் கூட ஒரு படம் வந்துச்சு, தெலுங்கு படம்.
ம்.
அந்த ஒரு ஒரு சேரை வந்து அந்த இதுக்கு விட்டு விட்டுட்டு படம் பார்த்துருந்தாங்க. வீர நரசிம்ம, ஏதோ ஒரு நரசிம்மன், அந்த படத்தில் ஒரு ஒரு சேரை வந்து அந்த நரசிம்மன் வந்து உட்காந்து பார்க்குறதுக்கு விட்டாங்க.
வீர நரசிம்மராமா. ஆமாம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் தான் அந்த கட்சியுடைய ஃபவுண்டர்.
ம்.
ராமதாஸ் இந்த கட்சி எதுக்கு ஆரம்பிச்சாருங்கிற நோக்கமே வேற.
ம்.
என்ன சொல்றாரு? பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதாவது எல்லாரையும் ஒன்றிணைக்கின்ற நீதி கட்சி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கான ஒரு கட்சியாக நீதி கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
அப்போ அந்த நீதி கட்சியினுடைய தொடர்ச்சியாக தான் அன்றைக்கி திமுக அதிமுகலாம் வந்துச்சு. அதெல்லாம் மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ போய் நிற்கிது.
ம்.
ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது வன்னியர் சங்கமாக இருக்கிற பிறகு இவர் ஒரு அரசியல் இயக்கமாக ஆரம்பிக்கிறார் ராமதாஸ். அரசியல் இயக்கம் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும், ஜாதி மதங்களை பார்க்காம இந்த பிசி எம்பிசி இந்த கேட்டகரியை பூரா ஒன்று சேர்ந்து நம்ம ஒரு இயக்கம் ஆரம்பிக்கணும்னு ஒரு சமூக நீதி இயக்கமாக ஆரம்பிக்கிறார்.
ம்.
ஒரு பக்கம் ஜான் பாண்டியன், ஒரு பக்கம் பழனி பாபா, இவங்க ரெண்டு பேர் தான் தமிழ்நாடு முழுக்க அவரை கொண்டு போகிறாங்க, கொண்டு போய் சேர்க்குறாங்க.
ஆ. ம்.
அப்படி ஒரு இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்ட சமூக நீதி இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்டது தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்.
அதற்கு பிறகு அவர் எடுத்த கூட்டணி முடிவுகள், கொள்கை முடிவுகள் மாறி மாறி போனதுன்னு விளைவு இன்னைக்கு கட்சி கொஞ்சம் அப்படி இப்படி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஆனால் ஆரம்பிக்கப்பட்டது வந்து அந்த அந்த நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அப்போ ராமதாஸை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் என்ன நினைக்கிறார் அப்படின்னா பாஜக வேண்டாம். அது ரெண்டு கணக்கு இருக்குது. கொள்கை ரீதியாகவும் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது, தமிழ்நாட்டில் அது வந்து பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இல்லாத கூட்டணியாக இருக்குது. இந்த கூட்டணி நமக்கு வேண்டாங்கிறார்.
ம்.
அன்புமணியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா அந்த கூட்டணியை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சிக்கல் இருக்கார். அவர் மீது வழக்கு இருக்குது, வந்தால் அதை நம்மளை இடைஞ்சல் பண்ணுவாங்கன்னு அவர் கொஞ்சம் யோசிக்கிறார்.
ம். ம்.
இந்த பிரச்சனையும் அதான் நடக்குது. இப்போ அவர் ராமதாஸே தான் சொன்னார், என்கிட்ட வந்து காலில் வந்து கதறினாங்க, வந்து இந்த கூட்டணி வேணும்னு, நான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்ட்டு அவரே கூட ஓப்பனாக சொல்கிறார்.
ம். ஆமாம்.
பல விஷயங்களை இன்றைக்கி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அவரே சொல்லிகிட்டு இருக்கார்.
ம். கண்டிப்பாக சார்.
அவரே சொல்லிட்டு இருக்கார். அவர் மூத்த அரசியல்வாதியாக அவர் பார்க்குற பார்வை வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த அரசியல் வேண்டாம், பாஜக அரசியல் வேண்டாம், அப்போ நம்ம ஒரு சமூக நீதி இயக்கமாக ஆரம்பித்த கட்சி இன்றைக்கி வேற எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம், வேண்டாம், இது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இல்லை அப்படின்னு அவர் ஒரு பார்வை எடுக்கிறாரு.
ம். ம். ஓகே.
அந்த ஸ்டாண்ட்லேருந்து இவர் விலகி நிற்கிறாரு. இவர் தன்னை காப்பாற்றிக்கிறணும், வேறு வழி இல்லாமல் இருக்குது.
ம்.
அந்த பிரச்சனை, அப்புறம் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை ரெண்டும் சேர்ந்து வெடித்து நீ கட்சி ரெண்டா பிளவாக நிற்கிது.
சார், கடைசி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்பா மகன் அந்த பனிப்போர் வந்து எப்போ முடியும்? இன்னொன்று இது தேர்தலில் பிரதிபலிக்குமா?
கண்டிப்பாக பிரதிபலிக்கும். ஒரு அரசியல் கட்சி வந்து ஒற்றுமையாக இருந்தால் தான் நீங்கள் வந்து பார்க்கிங் பண்ண முடியும்.
ஓகே.
பார்க்கிங்னா நீங்கள் மற்ற மாதிரி நினைக்காது, சீட் பார்க்கிங்.
ம். ஓகே.
சீட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சி வலிமையாக இருக்கிறப்ப நீங்கள் பத்து நாங்கள் வலிமையாக இருக்கிறோம், எங்களுக்கு நாலு பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படின்னா இப்போ போய் நீங்கள் எப்படி கேட்பீங்க?
ம்.
எப்போ ஒன்றொரு ஒரு பிரிவாக இருக்குது, அவர்கிட்ட ஒரு பிரிவாக இருக்குது, ரெண்டு சீட்டு வச்சுக்கிறீங்களா, மூணு சீட்டு வச்சுக்கலாம், அந்த நிலைமையெல்லாம் வந்து நிற்கும்.
இருபதுலேருந்து ரெண்டு மூணு.
இல்லை உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்போ அதுவே தமிழ் நான் போட்டுறாங்க.
ஓகே. ஓகே.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு இருபது சீட் கேட்குறாங்க அப்படின்னா இப்போ ஸ்ட்ராங்காக முதல்ல கேட்கலாம்ல, எங்கள் அங்கே ஒரு வலுவாக இருக்கிறோம், எங்களுக்கு கொடுங்க, ஒரு இருபது சீட் கொடுங்க, முப்பது சீட் கொடுங்கன்னு கேட்கலாம்.
ம். ம்.
இப்போ போய் இவங்க கேட்டால் நாங்கள் கொடுக்குறத வாங்கிக்கணும்னா ரெண்டு பேரோட இல்லாமே ஆகும்.
ம்.
அப்போ தேர்தல் நேரங்களில் இது கட்சிக்கு ஒரு பெரிய பலகீனம், பின்னடைவாக தான் ஏற்படும் கண்டிப்பாக.
ஓகே சார், நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.